ஏன் வரல, ஏன் வரல? கோயம்புத்தூர் 2 நாள் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கல்ல? இன்னும் தமிழகம் முழுவதும் எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. காவல்துறைக்கு ஒன்னே ஒண்ணுதான், தயவு செய்து பாதுகாப்பை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
பயமா இருக்கா? இனிமேதான் பயங்கரமா இருக்கும்.
அந்த இடத்துல எத்தனையோ திசைகள் இருக்கும்போது ஆம்புலன்ஸ் அங்க மட்டும் வந்தது வந்து அது இயற்கையாக வந்தது மட்டுமல்ல, எங்கள் மீது மிகுந்த பாசம் கொண்ட சில பேர் அதை அந்த அன்பை காட்டினாங்க. அவர்களுக்கும் சேர்த்து நாங்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுக்கு ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு வந்த வழியில கட்சிக்காரங்க துண்டை போட்டுட்டு அடிச்சு அண்ணன் வாயை உடைச்சிட்டாங்க.
அடுத்து ஏதாவது இருக்குதான்னு பாக்குறதுக்கோசரம் தான் வந்தோம். அதுக்கு வந்து அடிக்கிறானுங்க. எனக்கு வந்து இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். எனக்கு எது அடிச்சாங்க?
மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள அது இல்லாத பகுதினா நாங்கள் பாலைவனத்தில் தான் வச்சுக்க முடியும்.
உன் போனஸும் வேணாம், உன் சம்பளமும் வேணாம், நீ சாயங்காலமே எனக்கு லீவை கொடு.
அவரை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுதான் எங்களுக்கு கஷ்டம்.
நீ போதையில இருக்கியா? ஃபுல் டைம் போதையில இருக்கியா? நான் கேக்குறேன், விஜயை பார்த்து கேக்குறேன். நீ பகல்ல சரக்கு அடிக்கிறவன் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இப்ப போதையில இருக்காயா? அவன் எப்போதுமே போதையில தான்டா இருப்பான்.
நீ ஃபுல் டைம் 24 ஹவர்ஸ் போதையில இருக்கிற பைத்தியக்காரனா நீ? சைக்கோவா நீ? சைக்கோவா நீ?
ஆமாங்க.
அப்படியா? சரி, பைத்தியக்காரனா நீ? சைக்கோவா நீ?
ரொம்ப பெரிய ஆர்டிஸ்ட். அவர் கேரள இருந்து இறங்கி வராரு. ஆடியன்ஸ் எல்லாம் ரொம்ப தூரத்துல இருக்காங்க. பக்கத்துல போயிட்டு கை காமிக்கிறாப்புல, நடுவுல அந்த இது மாதிரி வேலி மாதிரி போட்டிருக்காங்க. கை காமிச்சிட்டு வந்துட்டாரு. அந்த வேலியை பிச்சுக்கிட்டு எல்லாம் ஓடி வராங்க. இவரை பிடிச்சிக்கிட்டு ஓடுறோம் நாங்க. கேரவன் எட்டுமே விட்டோம். எல்லாம் கேரவனாண்டு வந்துட்டாங்க. கேரவனாண்டு வந்துட்டு போட்டோ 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 கேட்குறாங்க. இவரு என்னை மட்டும் உள்ள கூப்பிட்டு யாரையும் அனுப்பாத சொல்லிட்டு சொன்னேன். சரி ஓகே சார். இறங்கும்போது சொல்றாரு, பாத்தியா நம்மளோட கெத்து. இவரே பிளான் பண்ணி சும்மா இருந்த ஆடியன்ஸை உசுப்பேத்தி விட்டு இவர் கேரவன்ல ஏறிட்டாரு.
அவன் கூட தண்ணி அடிக்கிறவன பூரா எனக்கு தெரியும், நானும் சினிமாக்காரன் தான். நீ பகல்லாம் போதையில இருக்க, இரவெல்லாம் பெண்களோட இருக்க, நீ எந்த தனி மனித ஒழுக்கமும் இல்லாதவன்.
பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
விஜய் என்கிற ஒரு கிறுக்கு கோமாளி பையில பாக்குறதுக்கு 41 பேர் செத்து போயிட்டான் தமிழ்நாட்டுல.
தடித்த வார்த்தைகள் பயன்படுத்தாங்க.
ஏங்க அவன் சைக்கோ தாங்க, அவன் மனநோயாளி.
அவனுக்கு வலினா என்னன்னு தெரியாது நினைக்கிறேன். சுருக்கமா சொன்னா சைக்கோ.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
நீ அடிக்க அடிக்க வர வேண்டாம். That is TVK. சாதா பெண்கள் இல்ல, சிங்க பெண்கள். நீ எவ்வளவு அடிச்சாலும் மிதச்சாலும் அன்புக்கு அன்பு, பாசத்துக்கு பாசம், பாசத்துக்கு முன்னாடி பனி, பகைக்கு முன்னாடி புலி.
எங்கடா அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன்.
முன்சாமி, பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நீ பாதுகாப்பா இருக்கிற, சூப்பர்.
இந்த ஆளு எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஆனா பிரஸ் மீட் பண்ணிட்டு மீடியாவை சந்திச்சு தன் பக்கத்துக்கு விளக்கத்தை கொடுக்க முயற்சி பண்றால, நீ என்ன பண்ற?
12 மணிக்கு கூட்டம்னு அறிவிச்சு 3 மணிக்கு லெட்டர் கொடுத்துருக்கீங்க. நீங்களே பவரை கட் பண்ணி சொல்லி லெட்டர் கொடுத்துருக்கீங்க. ஆனா நீங்களே வந்து 7 மணி நேரம் லேட்டா வந்திருக்கிறீங்க. லேட்டா வந்தது இல்லாம 500 மீட்டருக்கு முன்னாடியே வண்டிக்குள்ள போயிட்டீங்க. 500 மீட்டர் வரைக்கும் வண்டிக்கு வெளியில வரல, வண்டிக்கு மேலையும் வரல. கூட்ட நெரிசல் இருக்குன்னு காவல்துறை சொல்லியும் வண்டி உள்ள கூட்ட நெரிசலுக்குள்ள வண்டியை கொண்டு போய் உள்ள சேர்த்திருக்கிறீங்க. உங்களுடைய பாதுகாவலரோ உதவியாளரோ மேல வந்து பொதுமக்கள் வந்து பாதிக்கிறாங்க, பெண்கள் சாஞ்சி விழுங்குறாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நீங்க பேச்ச தொடர்றீங்க. நீங்களே ஆம்புலன்ஸை கூப்பிடுறீங்க. ஆம்புலன்ஸ் வந்த பிறகு நீங்க போறியா நண்பான்னு கேக்குறீங்க. அந்த ஆம்புலன்ஸை நீங்களே அனுப்புறீங்க. அங்க ஆம்புலன்ஸ் எங்க இருந்து வந்ததுன்னு நீங்களும் ஒரு கேள்வி கேக்குறீங்க. ஆக இது எல்லாம் யாரு
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
இந்த புஸ்ஸி ஆனந்த் இருக்கான் பாருங்க, அவன் தலைமறைவு.
பரோட்டா கடை மாரியப்பனுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்?
எங்களுக்கு எல்லாமே அவர்தான்.
என்னத்த போட்டு விட்டான்னு தெரியலையே.
சில வீடியோ எல்லாம் பார்த்தேன். இவங்கெல்லாம் ஓட்டுரிமை எதுக்கு எனக்கு புரியவே கிடையாது. ஜனநாயகத்துக்கு மீது எப்ப வெறுப்பு வருதுன்னா இவங்களுக்கு என்ன தெரியும்? இவங்க வீடியோ ரெண்டு வீடியோ பாருங்க, ஒரு தனி உலகத்தை வாழ்ந்துருக்காங்க.
ஆட்சி எவன் கையில இருந்தாலும் சிஎம் எங்க அண்ணன் தளபதி விஜய் தான்டா. நான் அதிகமா பாட புஸ்தகத்தை படிச்சதை விட என் அண்ணன் தளபதியை பத்தி தேடி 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 படிச்சதாண்டா அதிகம்.
என்ன படிச்சிருக்க? செகண்ட் ஸ்டாண்டர்டுங்கண்ணா. லெட்டர் பேடெல்லாம் அடிச்சு வீட்டுல வச்சிருக்கேங்கண்ணா.
செந்தில் பாலாஜி, யாரோ செந்தில் பாலாஜி. ஆமா, கரூர் வேணா உன் கோட்டையா இருக்கலாம், ஆனா எங்க அண்ணன் தளபதிக்கு தமிழ்நாடே கோட்டை.
அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
எங்க அண்ணன் அமைதியா போன்னு நினைச்சாரு. சிங்கத்தை வேற குகையில இருந்து சீண்டிட்டீங்க. சிங்கம் வெளியே வரும்போது பெரிய ஆட்டம் எப்படி இருக்குன்னு.
இவ்வளோ ஒரு தற்கூரி ஆங்கில நான் பார்த்ததே கிடையாது.
எங்க அண்ணன் தளபதிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னு வையன், ஒருத்தன் உயிரோட வீட்டு திரும்ப மாட்டீங்க.
எப்படி ஒரே வெட்டு?
பயமா அது கடிச்சிடாத.
ஏண்டா இதெல்லாம் பார்த்து பயந்து போறது? நாங்க என்ன டிஎம்கேவா டிவிகே? அந்த பவர் டிவிகேங்கிறது ஒரு பிராண்டுடா.
மயிறு.
Dear uncle, dear uncle, dear uncle.
CM sir, CM sir.
என்ன தலைவா இதெல்லாம் உனக்கு தேவையா சொல்லு? எதுக்கு இந்த மாதிரி ரீல்லாம்?
ஏண்டா இதெல்லாம் பார்த்து பயந்து போறது? நாங்க என்ன டிஎம்கேவா டிவிகே?
பாசிச பாஜக, பாயாச திமுக. இப்போ ஒரே அடி, ஒரு வழக்கு போட்டான். புஸ்ஸி ஆனந்த் எடுத்தேன் பாரு ஒரு ஓட்டம்னா. ஆதவ் அர்ஜுனா நான்லாம் உசுருக்கு ஒரு ஆபத்துனா கடல் மேடி ஓடுவேன்டா என் கொய்யா அப்படின்னு ஓட்டான்.
தளபதி விஜய் ஸ்டைல்ல சொல்லணும்னா தமிழ்நாடே வெயிட்டிங்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
ஒண்ணுமே இல்ல, இங்க இல்லைங்க, இங்க பேசுறவங்க கிடையாதுங்க. நான் நல்ல அப்பனு காத்தாலும் பிறந்தவன், இங்கேயே நிக்கிறேன்ல. வீட்டு அட்ரஸே குடுத்துட்டு போறேன், போன் நம்பர் குடுத்துட்டு போறேன். நல்ல அப்பனு காத்தாலும் பொண்ணு என்ன அரெஸ்ட் பண்ணிடா, வழக்கு போடுங்கடா.
A few moments later.
மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
இந்த அவையோட பாட்டு பழைய பாட்டுல மனிதனாய் பிறப்பது அரிது, அதுவும் கூன் குருடு செவிடு இல்லாம பிறக்கிறது அரிது, குறைகள் இல்லாம பிறக்கிறது அரிதுன்னு. ஆனா அதுல இப்ப எதை சேர்த்துக்கணும், கூன் குருடு செவிடு இல்லாம பிறக்கிறது மட்டும் கிடையாது. விஜய் மாதிரி இந்த ரசிகரை உருவாக்குற பாருங்க, அப்படி ஒரு ரசிகரை உருவாக்காம பிள்ளையை வளர்க்குற பாருங்க, அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம்.
நீங்க சொல்றத வச்சு பார்த்தா
ஆமாண்டா குண்டா, இவனு ஒரு கேவலமான குடும்பம்.
என்னாச்சு? ஏய் ஒண்ணும் ஆகாதுடா, எதுக்கு நீ இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க? தளபதியில யாராவது தொட முடியுமா? ஏன் இப்படி ஃபீல் பண்ற? அழாத விட்டு.
எல்லாரும் ஒவ்வொன்று என்னென்னமோ சொல்றாங்க, எல்லாரும் ஒவ்வொன்று என்னென்னமோ சொல்றாங்க. எப்படிப்பட்டு இந்த ஃபேஸ பார்த்து ஏதோ சொல்லுன்னு தோணும்.
ஃபீல் பண்ணாத, சரியா? ஒன்றும் ஆகாது.
முறைதான் ஒரு முறைதான் உன்னை பார்த்தால்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
டேய், எவனாவது இனிமே டிவிகே ஃபேன்ஸ தற்குறி தற்குறின்னு சொல்லிட்டுதுன்னு வச்சுக்கலாம், அவ்வளவுதான் பாத்துங்களேன். பெத்த குழந்தை செத்து போச்சு, அது செத்தா என்னடா இப்ப நாங்க இன்னொரு குழந்தை பெத்துக்குவோம்டா. ஆனா எங்க அண்ணன் போனா திரும்ப வருவாராடா? எங்களை பார்த்து தற்குறின்னு சொல்றீங்க. எங்க ஃபேன்ஸ் எல்லாம் செத்து போனதுக்கு அப்புறம் உடனே அந்த கூட்டத்துல இருந்து எப்படி காணாம போனாருன்னே தெரியல. ஆனா கரெக்டா எங்க அண்ணனை வீட்டுக்கு அனுப்பி வச்சோமா இல்லையா? தனி விமானம் புடிச்சு கரெக்டா அனுப்பி வச்சோமா இல்லையா? ஆனா அந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கு லேட்டா இருந்துச்சுன்னு எங்க அண்ணன் சொல்றதையும் நம்புறோம். இதெல்லாம் பண்ற நாங்க தற்குறிங்களாடா? கிடையாது. எங்க மூளையில வந்து பி தான் இருக்கு. அதனால தற்குறிகள் அப்படின்னு சொல்லி இனிமே கூப்பிடாதீங்க, பி மூளைவாதிகள் அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க.